எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சட்ட ரீதியான பிரச்சனைகள் ஜாதகப்படி எப்படி வருது, அதுக்கான தீர்வு என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். சட்ட ரீதியான பிரச்சனைன்னு நம்ம பார்க்கும்போது 5ஆம் இடம் பூர்வீக சொத்தாக இருந்தால் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அண்ணனோ தம்பியோ அவங்க சொந்தக்காரங்களோ ஏதோ ஒரு வகையில் அப்பையிலேருந்தே சிக்கலாக தான் இருக்கும். அந்த சிக்கல் இப்போ வரைக்கும் தொடரும், சரிங்களா? இல்லைன்னா அது சிக்கலாக போகிற அமைப்புகளில் நீங்கள் கொண்டு போய் விட்டால் தான் அது போகும். மற்றபடி இது உங்களை சார்ந்த விஷயங்கள், உங்கள் பூர்வீக சார்ந்த விஷயங்கள். தேவையில்லாமல் பழிச்சொல் இந்த மாதிரி வருதுன்னா அது வேறு மாதிரியான சில எதிர்ப்புகள் இந்த மாதிரி சொல்லலாம். 6ஆம் இடத்தை வச்சு நம்ம சொல்லலாம். இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் 8ஆம் இடத்துக்கும் செவ்வாய்க்கும் பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் பண்ணுங்க, அதுவும் வந்து வேலை செய்யும். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கங்கிறது உங்கள் லக்னாதிபதி தான். அந்த லக்னாதிபதியை நீங்கள் தெளிவாக வச்சுக்க வச்சுக்க நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. முழுக்க முழுக்க பிரச்சனைகளுக்கான காரணம் நம்மளும் தான்ன்றது உண்மை தான், சரிங்களா? அது நம்ம மறுத்து பேச முடியாது. அப்போ லக்னாதிபதியை நம்ம வலுப்படுத்தணுன்னா ஒரு பிரச்சனைக்கான தீர்வை உறுதியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போது லக்னம் தான் நம்ம அந்த லக்னத்துக்கு உண்டான பலன்கள் தான். நம்ம என்ன அனுபவிக்கணுங்கிறத நம்ம தான் முடிவு செய்கிறோம். அதுதான் லக்னம். அந்த மாதிரி தான் நடக்கும். எப்படி லக்னாதிபதி இருக்கா அப்படியோ. அப்போ வந்து அந்த லக்னாதிபதி எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடவுளை நம்ம கும்பிட்டோன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் அது தீர்ந்துடும். இதுதான் ஆன்மீகத்துக்கும் ஜோசியத்துக்கும் உண்டான தொடர்பு. நம்ம வந்து தோஷத்தை கழிக்க எங்கெங்கேயோ போகிறத விட நம்மளே வந்து ஆராய்ஞ்சு பார்த்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோன்னா அது வந்து நம்மளை நிறையா விஷயத்துலேருந்து காப்பாற்றும். நீங்கள் எதிர்பாராத உங்களோட விஷயங்கள்லாம் நிறைவேறும், ஆசைகளும் நிறைவேறும். சரியான விஷயத்துக்கு போக விடாமல் இருக்கிறது தான் கெட்ட நேரம்னு சொல்கிறது. அதனால் நீங்கள் கடவுள் வழிபாடு செய்யும் போது அந்த மனநிலை உங்களுக்கு அவுட் அண்ட் அவுட்டு மாறும். அதாவது இதை ரெண்டு வகையில் சொல்லிடலாம். கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு ஏற்படுற ஒரு பாசிட்டிவான எனர்ஜியும் நிம்மதியும் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு உண்டான தீர்வு. அதை நோக்கி நீங்கள் போக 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 உங்களோட தோஷம் அடிபட்டு போயிடும். நன்றி.